ஹலோ குட்டீஸ், என்ன எல்லாரும் சௌக்கியமா? நேத்தி கதை கேட்டேளா? இன்னைக்கு ஒரு கதை. இந்த கதை என்னன்னா, தாயாருடைய அனுகிரகத்தை பத்தி தான் இந்த கதை. ஒருத்தன் தினம் என்ன பண்ணிட்டு இருந்தான், பெருமாள் கோவில் வாசல்ல உட்காந்து பிச்சை எடுத்துன்னு இருந்தான். இப்படியே அவன் தினம் பிச்சை எடுத்துட்டு அதுல என்ன கிடைக்கிறதோ அதை கொண்டு போய் தன்னுடைய வீட்டில் மனைவி குழந்தைகள் எல்லாருக்கும் அதை தான் கொடுப்பான். இப்படி இருந்துட்டு இருக்கான். அப்பாவா வீட்டில் இருக்கிறவா எல்லாரும் அவனை கோச்சிக்கிறான். தினம் எங்களுக்கு இப்படி அரை வயிற்றுக்கு கூட நீ சாப்பாடு போட மாட்டேங்கிற, ஆ எப்போ பார்த்தாலும் இப்படி தரித்திரமாக இருக்கு வீடு, நீ உங்ககிட்ட இருக்கு உங்ககிட்ட வந்து ஒரு சுகமும் இல்லை அப்படின்னு மனைவியும் கோவிச்சுக்கிறா, எல்லாம் கோவிச்சுக்கிறா ஆத்துல வீட்டில். சரி அப்படின்னு அவன் என்ன பண்ணான், சரி சரின்னு கேட்டுப்பான். தினம் அதே மாதிரி பெருமாள் கோயில் வாசலில் உட்காந்து பிச்சை எடுப்பான், தினப்போம் அதே மாதிரி நடக்கிறது. இப்படி இருந்துட்டு இருக்கிற பொழுது ஒரு நாள் என்ன ஆகுது, ராத்திரி இருட்டி போயிடுத்து. அதுக்கு அப்புறம் கோவிலுக்கு இனிமேல் யாரும் வரமாட்டா, நமக்கு யாரும் போடுறதுக்கு இல்லை, வீட்டுக்கு போயிடலாம் நம்ம அப்படின்னு எழுந்து வரான். வரப்போது காலில் ஏதோ ஒரு பொட்டலம் கிடக்கிறது, காலில் தடுக்கிறது ஒரு பொட்டலம். என்னது ஏதோ பொட்டலம் மாதிரி இருக்கு அப்படின்னு எடுத்து அதை பிரித்து பார்க்கறான். எல்லாம் இருட்டு நேரத்துக்கும் அதுக்கும் அது நல்லா ஜொலிக்கிறது. பொட்டலத்துக்குள்ள பார்த்தா எல்லாம் தங்க காசுகள். அவனுக்கு சந்தோஷத்துக்கு கேட்கணுமா, இந்த மாதிரி அவன் பார்த்துருப்பானா வாழ்நாள்ல? சந்தோஷமான சந்தோஷம் அவனுக்கு. ஆஹா, நமக்கு எப்படி இவ்வளவு காசு கிடைச்சிருக்கு பார் அப்படின்னு ஒரே சந்தோஷம். அந்த சந்தோஷத்துல போய் வீட்டுல சொல்லியிருக்கலாமோ இல்லையோ, அதுவும் வீட்டுல போய் யார்கிட்டயுமே சொல்லலை. திருப்பியும் அவ வீட்டுல தீட்டின்னு இருக்கா. அவன் என்ன பண்ணிட்டான், நாளைக்கு நம்ம எல்லாருக்கும் சொர்க்கம்தான், நம்ம நாளைக்கு எல்லாரும் ஜாலியா இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டான் வீட்டுல. அவ மனசுல என்ன நினைச்சுட்டா, ஆமா இத்தனை நாள் இல்லாத சொர்க்கமும் ஜாலியும் நாளைக்கு மட்டும் எங்கேருந்து வரப்போறது அப்படின்னு மனசுல எல்லாரும் நினைச்சுட்டா வீட்டுல. இவனும் என்ன பண்ணிட்டான், அதை தலைமா அந்த பொட்டலத்தை தலைமாட்டில் வச்சுட்டு இவனும் தூங்கிட்டான். எல்லாரும் தூங்கிவிட்டான். கார்த்தால எழுந்து அவ மனைவி என்ன பண்ணியிருக்கா, வீடு பெருக்கி மொழுகிறதுக்கு பண்ணா பெருக்கிற பொழுது ஏதோ ஒரு பொட்டலம் கலந்துருக்கு. என்னவோ ஒரு பொட்டலம் கிடக்கிறத என்னன்னு அதை பிரிச்சு அவ பார்த்துருக்கா. பார்த்தா சூதாட்டக்காய் அதெல்லாம். அவளுக்கு கோபமான கோபம் இன்னும்.
வேலை செய்யறது ஒன்றும் இல்லை, சூதாட்டம் வேறையா அப்படின்னு மனசுல நினைச்சு கொண்டு திட்டின்ட்டு அந்த பொட்டலத்தை கொண்டு போய் வாசல்ல போட்டுவிட்டான். போட்டா வாசல்ல ஒருத்தன் போயிட்டே இருந்தவனுக்கு அடிச்சது யோகம். அந்த பொட்டலம் அவனோட கையில கிடைச்சது. இதுக்கு நடுவுல என்னாச்சு, அவன் அந்த பிச்சைக்காரன் தலைமாட்டில் அந்த பொட்டலத்தை வச்சுட்டு படுத்துட்டு இருந்தானோ இல்லையோ, அப்போ தாயார் லக்ஷ்மி என்ன பண்ணிருக்கா, அவன் கனவுல வந்திருக்கா. அப்போ அவங்கிட்ட சொல்றா, நீ தினம் என்னுடைய கணவர் பெருமாள் கோவில்ல வாசல்ல உக்காந்து நீ தினம் பிச்சை எடுத்துட்டு இருந்த, தினம் வாசல்ல உக்காந்து இருந்தியோ இல்லையோ, அந்த உக்காந்து இருந்ததுக்கு பலன் இன்னைக்கு உனக்கு பொற்காசுகள்லாம் கிடைச்சிருக்கு, தங்க காசுகள் கிடைச்சிருக்கு. நீ வந்து இதை பத்திரமா வச்சுண்டு உழைச்சு குடும்பத்தை காப்பாத்தணும் அப்படின்னு சொன்னான். அவன் என்ன நினைச்சுட்டான், இவ்வளோ காசு இருக்கு, இதெல்லாத்தையும் வச்சுட்டு நம்ம ஜாலியா நல்லா சுகமா இருக்கலாம் அப்படின்னு அவன் மனசுல நினைச்சுட்டு இருந்துட்டான். அப்படி நினைச்சுட்டு இருந்ததும் பார்த்தா தாயார், அந்த தாயார் என்ன பண்ணினா, நீ இப்படி நினைச்சுட்டு இருக்கியா, அதுல தங்க காசுகள் இருந்தா தானே நீ இப்படி உழைக்க மாட்டேன்னு உட்காந்துருக்கப்ப, அதை எல்லாத்தையும் நான் சூதாட்ட காயா மாத்தின்னு சூதாட்ட காயா மாத்திவிட்டா தாயார். இது இப்படி நடந்திருக்கு. இந்த அம்மா அந்த பொட்டலத்தை கொண்டு போய் போடவும் சூதாட்ட காயா ஆக்கிட்டாளா தாயார். அந்த பொட்டலம் வாசல்ல கொண்டு போய் போட்ட உடனே அந்த பக்கம் வந்த ஒருத்தன் கையில அந்த பொட்டலம் கிடைச்சது. அவன் அதை பிரிச்சு பார்த்தா அவனுக்கு எல்லாம் தங்க காசுகளா இருக்கு. தாயார் அவன் கையில அந்த தங்க காசு போகட்டும்னு பண்ணிவிட்டான். அவனுக்கு ஜா குஷி. அந்த ரோடுல இருந்து அந்த சூதாட்டக்கா மாறி தங்க காசா மாறினதும் அந்த பொட்டலத்தை எடுத்துட்டு அவன் போய் அவன் உழைச்சி சம்பாதிச்சு இந்த காசை பத்திரம் பண்ணி வச்சுட்டு வந்திருக்கான். எப்பவுமே இந்த மாதிரி பெருமாள் கிட்ட இருந்து ஒண்ணு வருது, அபூர்வமா ஒண்ணு கிடைக்கிறது, இந்த மாதிரி ஒண்ணு கிடைச்சதுன்னா நம்மளே அதை சென்டிமெண்டா பத்திரம் பண்ணி வச்சுப்போம். அவன் அப்படி நினைக்காம பண்ணிட்டானோ இல்லையோ அந்த பிச்சைக்காரன், தாயார் மாத்திவிடாத. இவன் என்ன பண்ணினா, காத்தால தூங்கி எழுந்ததும் இங்க இருந்த பொட்டலம் பாத்தியான்னு மனைவிட்ட கேட்குறான். மனைவி உடனே, ஆமா ஒரு பொட்டலம் இருந்தது, அதுல பார்த்தா ஒரே சூதாட்டக்காயா இருந்தது, சூதாட்டம் வேறையா உனக்கு அப்படின்னு நான் தூக்கி போட்டுட்டேன் அதை அப்படின்ட்டான். சொன்ன உடனே இவனுக்கு பக்குன்னா எடுத்து, சூதாட்டக்காயா அதுலனா தங்க காசுன்னா இருந்தது, தாயார் வேற கம் கனவுல வந்து சொன்னாலே எனக்கு அப்படின்னு எல்லாம் வேற சொல்றான். அதுல தங்க காசும் இல்லை ஒன்றும் இல்லை, சூதாட்டக்காய் தான் இருந்தது, நான் தான் தூக்கி போட்டேன் அப்படின்ட்டா மனைவி. அப்பதான் அவனுக்கு புரியுறது, ஓ தாயார் லக்ஷ்மி தாயார் கனவுல வந்து நீ இதை பத்திரமா வச்சுட்டு உழைச்சு காப்பாத்திக்கோ அப்படின்னு சொன்னாலே, நான் உழைக்க மாட்டேன்னு சொன்னதுனால தாயார் அதை வந்து சூதாட்டக்காயா மாத்திட்டா போல இருக்கு. இனிமே நமக்கு இந்த மாதிரியான நேரம் நமக்கு எப்படி வரப்போறது அப்படின்னு அவன் மனசுல நினைச்சுட்டான். அப்போ புரிஞ்சுக்கிறான் அவன், ஓஹோ நம்ம உழைச்சு சம்பாதிச்சு பண்ணணும், பிச்சை எடுக்கக்கூடாது இன்னமே அப்படின்னுட்டு அன்னைக்கு அவன் அதை புரிஞ்சுட்டான். அதுலேருந்து அவன் என்ன பண்ணியிருக்கான், இனிமே நம்ம உழைச்சி சம்பாதிப்போம், பிச்சை எடுக்க வேண்டாம், அதுதான் தாயார் சொல்லியிருக்கா நமக்கு. நம்ம புரிஞ்சிக்காம இப்படி பண்ணினதுனால தாயாருக்கு சீற்றம் வந்து தான் இந்த மாதிரி பண்ணிட்டான்னு அவன் புரிஞ்சுட்டான். அதுக்கப்புறம் அவன் வந்து உழைச்சி சம்பாதிக்க ஆரம்பிச்சுட்டான். இதுலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சு தெரிஞ்சுக்கிறோம், நம்ம என்னைக்கும் சோம்பேறித்தனமா இருக்கக்கூடாது, உழைக்காம அடுத்தவா கிட்டேந்து பொருள் வாங்கிக்க கூடாது. நம்ம எதுவா இருந்தாலும் நன்னா உழைச்சு சம்பாதிக்கணும். நம்ம உழைச்சு பண்றோம் அப்படின்னா தான் தாயாரும் பெருமாளும் நமக்கு நல்லது பண்ணுவா அப்படிங்கிறது அவன் புரிஞ்சுட்டான். நம்மளும் தெரிஞ்சுட்டோம். நம்மளும் இனிமே எப்பவும் முடிஞ்ச வரைக்கும் உழைச்சு சம்பாதிச்சு நம்ம வாழ்நாளை கழிக்கணும். அதே பெருமாள் கிட்டையும் தாயார் கிட்டையும் பக்தியோடையும் இருந்தால்தான் அந்தும் நமக்கு நிலைச்சு நிற்கும். எந்த வருமானமா இருந்தாலும் தாயார் பெருமாளுடைய சீற்றத்துக்கு நம்ம ஆளாகாம இருந்தோம் அப்படின்னா நமக்கு அவளே எல்லாம் நமக்கு தாயாரும் பெருமாளும் பண்ணி தருவா அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கிறோம். இதுலேருந்து நம்மளும் உழைச்சு நம்ம பெருமாள் தாயாருடைய அனுகிரகத்தை பெற்றுக்கலாமா? ஓகே குட்டீஸ்.